கடந்த மூன்று மாதமாக ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்து இப்போது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூன்று மாதத்தில் எந்த ஒரு தமிழ் படமும் ரசிகர்களை முழுமையாக திருப்திப்படுத்தலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏகப்பட்ட பெரிய படங்கள் வந்தாலும் கூட super star rajiniயோட லால் சலாம், கேப்டன் மில்லர், sivakarthikeyanோட அயலான் இந்த படங்கள் கூட பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வெற்றியை பெறலை அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. மணிகண்டனோட லவ்வர் மட்டும் ஒரு கணிசமான லாபத்தை ஈட்டுச்சு, அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு படமும் வந்து சோபிக்கவே இல்லை. மலையாள படங்கள் இங்கே தாறுமாறாக ஓடி வேற லெவலில் கூஸ்பம்ஸ் ஏற்றிட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. சரி, இந்த மூணு மாதம் போயிடுச்சு. ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் கோடை விடுமுறை பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு வேற லெவலில் ஒரு உற்சாகமான மாதமாக இருக்க போகுது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா இப்போ இந்த மாதம் ஏகப்பட்ட படங்களோட அப்டேட்லாம் வரப்போகுது. அதில் மிக முக்கியமாக தளபதி விஜயோட goat படத்தோட அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் வரப்போகுது ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு. அடுத்த சில நாட்களில் ஏப்ரல் பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம சியான் விக்ரம் நடித்து பாரஞ்சித் இயக்கிய thangalaan படத்தோட அப்டேட்டு, அதாவது அந்த படம் என்னைக்கு ரிலீஸு அப்படிங்கிற அப்டேட்டே வரப்போகுது. அதுக்கு சில நாட்கள் கழித்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி lokesh kanagaraj இயக்கத்தில் நம்ம super star Rajinikanth நடித்த thalaivar one seventy one படத்தோட title teaser வந்து ரிலீஸ் ஆக போகுது. இது மட்டும் கிடையாது, நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவோட kanguva படத்தோட ரிலீஸ் மாதத்தை வந்து அவங்க சொல்ல போகிறாங்களாம். அதாவது ரிலீஸ் டேட்டை கிடையாது, எந்த மாதத்தில் kanguvaவை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த அப்டேட்டை கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி Indian two படத்தோட ரிலீஸையும் அவங்க வந்து அப்டேட்டாக விட போகிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் வந்து நடிச்சிட்டு இருக்க எல்ஐசி படத்தோட டீசரையும் இந்த மாத இறுதியில் தான் அவங்க வந்து கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஏப்ரல் இருபத்தி ஆறு ஹரி இயக்கத்தில் விஷால்கள் மூன்றாவது முறையாக நடிச்சிருக்கிற ரத்தனம் படமும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்படி பெரிய பெரிய மாஸ் ஹீரோக்களோட படங்களோட அப்டேட்லாம் ஒன் பை ஒன்னாக வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதம் தமிழ் சினிமாவே களைகட்ட போகுது அப்படிங்கிறது தான் உண்மை.